வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கணக்கனேந்தல் பகுதியில் அமைந்துள்ள சுயம்பு புற்று நாக சிவசக்தி அம்மன் 6ஆம் ஆண்டு உற்சவ விழா கோலாகலமாக நடைபெற்றது. திருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியாக செல்வ விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜையும் புனித நீர் கும்ப கலசம் தீர்த்த நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஒரு வார காலமாக காப்பு கட்டி மற்றும் மாலை அணிந்து விரதம் இருந்த மதுரை, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல், திருச்சி மற்றும் ராமநாதபுரம் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் குடம் எடுத்து தீச்சட்டி எடுத்தும் அலகு குத்தியும் முளைப்பாரி சுமந்தபடியும் மேள தாளங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து சென்று நாகம்மாளுக்கு பாலபிஷேகம் செய்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக தாதுக்கள் மற்றும் சன்னியாசிகள், மடாதிபதிகள், அரசியல்வாதிகள் மற்றும் திரையுலக பிரபலங்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு நாகம்மாளை வழிபாடு செய்தனர். அம்மனை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் 100க்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். VHP news செய்திகளுக்காக புத்துக்கோவிலிருந்து செந்தில்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ புற்று நாகத்தம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் கணக்கனேந்தல் பகுதியிலே எழுந்தருள் பாலிக்கும் 2018ஆம் ஆண்டிலே இந்த நிலத்திலே அவருடைய லட்சுமணன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அவருடைய தகப்பனார் கணேஷ் ஐயாவும் கலாவதி அம்மா அவர்களும் அவருடைய சொந்த பூமி நிலத்திலே இந்த புற்றம்மன் சுயம்பாக உருவானது. 2018 ஒரு தீபமாக ஏற்றப்பட்டு அதிலிருந்து தொடர்ந்து அவருடைய கனவிலே பல்வேறு வகையிலே அவதாரங்களாக கனவுகளை கொடுத்து நீ என்னுடைய வாழ்க்கையில் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு அசரீரி வாக்கை கேட்டவுடன் 2018 இருந்து அவற்றை தொடர்ந்து இந்த நாகாற்றம்மன் இங்கு தரிசனம் கொடுத்து அஞ்சுதலை நாகமாக இருந்து இந்த இடத்திலே தரிசனம் கொடுத்து அவரை ஆட்கொண்டபடியினாலே அது நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக சுயம்பு வடிவத்திலே ஒவ்வொரு அடியாக உயர்ந்து முதலில் 1.5 அடி உயரத்தில் இருந்த சுயம்பு புற்று இப்பொழுது 5 அடி அளவிற்கும் அகலமாகவும் உயரத்திலே 3 அடி உயரமாகவும் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த சுயம்பு புற்று நாகாத்தம்மன் ஒவ்வொரு ஆண்டும் 2019 முதலாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இப்படி ஒவ்வொரு ஆண்டுமாக 2018, 19 என்று இந்த 6வது ஆண்டு விழாவிலே இங்கே பக்தர்கள் முதல்ல ஒரு 10 பேரோடு ஆரம்பித்தது இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வருகை தருகிறார்கள். பௌர்ணமி தோறும் இங்கே நாக புற்று வழிபாடு சிறப்பாக நடைபெறுகின்றது. இங்கு தங்கி பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே மறுசீர்வாழ்வு மயம் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் போதைக்கு அடிமையானவர்கள், தன்னுடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவு போட்டவர்கள், கோர்ட்டு வழக்கு விஷயங்களில் இருந்தவர்கள், நோய் நொடியாக இருப்பவர்கள் எப்படி மேல்மலையில் தங்கியிருந்தால் பிரச்சனை தீருமோ அந்த அளவிற்கு இந்த புற்றமன்னுடைய ஆலய வளாகத்திலே இங்கு இருக்கக்கூடிய முன்னாடி இருக்க கூரை செட்டிலே தங்கியிருப்பார்கள். நாகமும் சேர்ந்துதான் படுத்திருக்கும். நான் ஒரு முறை இங்கு வந்திருந்தேன். 2-3 ஆண்டுகளுக்கு நான் தொடர்ந்து வருகின்றேன். அதனுடைய நாகசித்தருக்கும் எனக்கும் உள்ள இந்த பட்டம் அளிப்பு விழாவிற்கு முன்பிருந்து ஆத்மார்த்தமாக என்னுடைய அருமை புதல்வனை போன்று இந்த தவ வாழ்க்கையை மேற்கொண்டு வழிகாட்டியாக இருந்தபடியினாலே சர்வ ஐஸ்வர்யங்களோடு மக்களுக்கு பல அருளாசி புரிந்து கொண்டிருந்தார்கள். ஒரு முறை இந்த மண்டபத்தை கட்டச் சொல்லி அவர் தங்கு இங்கே தவம் பண்ண வேண்டும், இல்லறத்திற்கு செல்வதற்கு அதிகமாக இருக்கக்கூடாது, இது துறவு தவ வாழ்க்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற அவருடைய விருப்பத்திற்கும் அடியனுடைய அன்பியான ஆலோசனைக்கும் இங்கே வழிகாட்டியாக இருந்து அந்த குடிலை திறக்கும் பொழுதுதான் அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மங்கள நீராட்டு விழா செய்து நாகசித்தர் என்ற பட்டத்தை வழங்கினோம். அன்றைய தினத்திலே இரவிலே இங்கு கிட்டத்தட்ட 500 நபர்கள் இருந்தார்கள். அப்பொழுது பார்த்தால் நபர்களோடு நபர்களாக பெண்கள் குழந்தையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மழை கொட்டு கொட்டி என்று கொட்டுகிறது. அப்பொழுது 2-3 நாகராணி நாகராஜா அவர்களுடைய இடத்திலே படுத்திருக்கின்றது, ஒன்றும் செய்யவில்லை. அவர்களும் அதை படுத்திருக்கின்றதே என்று பயப்படமும் இல்லை. அப்படி அம்பாள் தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே முன்னாடியோ எங்கேயாவது பாம்பு என்றால் படையும் அஞ்சும் என்பார்கள். ஆனால் இங்கு பக்தியில் கொஞ்சும், அந்த பக்தியில் கொஞ்சுகின்ற நாகராணி நாகபுத்தம்மனாக இருக்கின்றபடியினாலே இந்த 6வது ஆண்டு இந்த விழா நிகழ்ச்சியை சிறப்பாக ஆதீனங்கள் தலைமையில் நடைபெற வேண்டும் என்று சொன்னதினால் நம்முடைய கோவை காமாட்சிபுரி ஆதீனத்தினுடைய அன்பினாக மூத்த தம்பிரானாக இருக்கக்கூடிய நமது சாமி மூர்த்திலிங்க தம்பிரான் சாமிகளும், பெங்களூர் பிரபஞ்சானந்தா தெய்வசிகாமணி சுவாமிகளும், நம்முடைய ஜிஆர் கோவை கொங்குமண்டல ஜிஆர் ஜெகநாத சுவாமி அவர்களையும் மற்றும் அப்பாஜி சாமி அவர்களையும் மற்றும் சைவ திருமடத்தில் இருக்கக்கூடிய சிவகுரு சாமி அவர்களையும் நம்முடைய ஒவ்வொரு ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கும் இந்த அழகு குத்துறது, தீச்சட்டி எடுக்கிறது, அருள் இறக்கிறது, மருள் இறக்கிறது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே சாமி காமாயா அவர்கள் மிகவும் அன்பு கூர்ந்து அந்த தெய்வ லட்சணத்தோடு தவத்தோடு மற்றவர்கள் செய்வதை விட ஒவ்வொரு ஆண்டும் இந்த இவர் வந்ததிலிருந்து இன்னமும் சிறப்பாக அழகு குத்துறது 10 அடியில் 7 அடியில் இருந்தது இன்னைக்கு 16 அடி 21 அடி இப்படி என்று அழகு குத்தி ஒரு பெரிய ஒரு சரித்திரத்தை புரிந்திருக்கின்றது. நம்மளுடைய பிரபஞ்சானந்த சுவாமிகளும் மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகளும் சொன்னபோது இந்த நாட்டில் முதல்ல பக்தி சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் பசும்பொன்னார் சொன்னது போன்றும் பக்தர்கள் சொன்னது போன்றும் ஜாதி மத இன மொழி கடந்து இங்கே வர்றாங்க. கிறிஸ்தவர்கள் வர்றாங்க, முஸ்லிம்கள் வர்றாங்க, மற்றும் ஜாதி கீழே மேலே என்று என்ற உணர்வும் கிடையாது. எல்லாருக்கும் நித்திய அன்னதானம். ஒரு நாளைக்கு இங்கே 500 பேர்த்துக்கு அன்னதானம் நடைபெறுகின்றது. கூடிய விரைவில் 63 அடி உயரத்திலே 2025 வைகாசி மாதத்திலே அடிக்கல் நாட்டு விழா நடைபெறும் என்பதை இந்த வாயிலாக தெரியப்படுத்திக் கொண்டு இங்கு பக்தர்கள் இங்கு வருவதோறும் நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அவருக்கு எப்படி ஒரு ஆத்மார்த்தமான உள்ளமோ, நான் 2018-19 இங்கே வருகை தந்த பொழுது பிரசன்னத்திலே இங்கே அருகாமையில் ஒரு ராமலிங்க சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் என்ன சுவாமி, சிவன் கோயில் இங்கே ஒன்று ஜீவ சமாதி இருக்கிறது. அந்த ஜீவ சமாதிக்கு வருகை தந்த பொழுது பெரியாம்பளை நாகலிங்க சுவாமியினுடைய கோவிலில் கொரோனா நேரத்திலே ஒரு 2000-3000 பேர்களுக்கு அந்த அந்த நேரத்திலே இங்கு கட்டுமானங்கள்லாம் இல்லை. அப்போது நல்ல உச்சி நேரத்தில் இங்கே வருகை தந்தோம். அப்பொழுது பக்தர்கள் ஒரு 5 நபர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். அந்த 5 நபர்கள் இருக்கும் பொழுது அது சக்தியோடு விளங்கிய காணம் அதிசயமாக ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய பக்தர்கள் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அது இல்லை, இது இல்லை எல்லாம் சொல்லி இங்கு மிகப்பெரிய சக்தி விளங்குதுன்னு சொல்லி ஏற்கனவே சொன்ன பிரகாரம் அந்த கோவில் கும்பாபிஷேகம் நிறைவேற்றதிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். இங்கு இருக்கவர்கள் எல்லாருமே என்னுடைய ஆத்மார்த்தமான மெய்யன்பர்களாக இருக்கின்றபடியினால் எனக்கும் நாகசித்தருக்கும் தனிப்பட்ட முறையில் எதையும் நாங்கள் சொல்லிக் கொள்வதில்லை. அவருடைய தவ வலிமையே இந்த அளவிற்கு பக்தர்களை அழைத்து கொண்டு வந்திருக்குன்னா அவருடைய தவசினால அந்த நாகபுத்தமனுடைய அருளால தான் இதெல்லாம் நடக்கிறதுன்றதை இது யதார்த்தமாக புரிந்து கொள்ளலாம்.
சாமி, இங்க பால் குடம் அலப்புக்கு வந்திருக்காங்க. வந்த பக்தர்கள் வந்து பால் குடம் ஏற்றி வந்தாங்க. அந்த பால் குடத்தை அபிஷேகம் வந்து சாதிக்க எது சிறப்பிச்சீங்களா சாமி? பால் குடம் எடுத்து வந்த பக்தர்கள் வந்து பால் குடத்தை வாங்கி அபிஷேகம்
ஆமாம், நம்மளுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட சுவாமிகள் எல்லாரும் சேர்ந்து தான் இங்கே நம்ம நிகழ்ச்சியை முதல்ல தலைமை தாங்கி முதல் பால்குடத்தினுடைய விழாவை தொடங்கி வைத்து நம்முடைய நாகசித்தர் சுவாமி அவர்களை முன்னில் தலைமை தாங்கி பிறகு நாங்கள் எல்லாம் மடாதிபதிகள், நம்முடைய சுவாமிகள், சன்னிதானங்கள், ஜிஎஸ் சுவாமிகள், மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள், பிரபஞ்சா சுவாமிகள் எல்லாரும் சேர்ந்துதான் சப்த ரிஷிகளை போன்று நாங்கள் இங்கு நிகழ்ச்சியிலே அபிஷேக ஆராதனை புரிந்து நாங்களும் அகமகிழ்ச்சி கொள்கின்றோம்.
உங்களுடைய பேர் சாமி?
ஸ்ரீல ஸ்ரீ ஓம் சிவகிரி நாதலிங்க தம்பிரான் சுவாமிகள், காசி சிவசம்போ சங்கர ஆதீனம், வாராகி பஞ்சசக்தி தியான யோகபீடம்.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.